Hi friends, welcome to my channel en azhagana veedu. Last வீடியோவில் summer special ஆக நம்ம வெள்ளை பூசணிக்காயில் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இன்றைக்கி வந்து thalipu vadagam வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வெயில் சீசன்லேயே தான் இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் நல்லா ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வடகம் செய்கிறதுக்காக நான் சின்ன வெங்காயம் வந்துட்டு 2 கிலோ எடுத்து தோல் உரித்து வச்சுருக்கேன். ரொம்ப தோல் உரிக்கணும்னு அவசியம் இல்லை, மேலேயும் கீழேயும் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து உரித்தாலே போதும். இந்த வெங்காயத்தை பொடியாக வந்து மிக்சி ஜாரில் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த 2 கிலோ வெங்காயத்துக்கு 200 கிராம் வந்து பூண்டு வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன். அதையும் மிக்சி ஜார்லேயே போட்டு பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துட்டு இது கூட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கல்லுப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வெயிலில் வந்து காய வச்சு எடுக்கலாம். வெங்காயத்தில் கொஞ்சம் ஈரம் இருக்கும், அதனால் வந்து கொஞ்சம் வெயிலில் வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நம்ம எடுத்து மற்றதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்க்கறதுனால வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து பிரிஞ்சு வரும். நான் வந்து இதை ஒரு கரண்டியால் நல்லா கலந்துக்கிறேன். கையாலையும் கலக்கலாம். கையால் கலந்தோன்னா வெங்காயத்தோட ஈரம் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால் வந்து நான் கரண்டியால் வந்து கலக்கிறேன். இது ரெண்டு தாம்பாள தட்டில் வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கிறேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா காஞ்சிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் வந்து சேர்க்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் உருவிட்டு நல்லா கழுவிட்டு காய வச்சு வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஜீரகம் வந்து சேர்க்கணும், கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கடலை எண்ணெயும் விளக்கெண்ணெயும் வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி வந்து சேர்த்துக்கிறேன். 50 கிராம் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். 50 கிராம் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். 50 கிராம் வெந்தயம், 50 கிராம் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடலை எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு 100 கிராம் வந்து விளக்கெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போவே இது நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இது நல்லா கலந்து அழுத்தி வச்சாச்சு. இதை வந்து மூடி வைக்கலாம். ஒரு நாள் நைட் ஃபுல்லாக இது இப்படியே வந்து எண்ணெயில் ஊறட்டும். அடுத்த நாள் காலையில் நம்ம இதை எடுத்துகிட்டு நல்லா ஊறி இருக்கும் எண்ணெயில். இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி வெயிலில் வந்து காய வைக்கலாம். வெறும் கையில் பிடிச்சா உருண்டை பிடிக்க வராது. கையில் வந்து கொஞ்சமாக விளக்கெண்ணெய் வந்து தடவிட்டு சின்ன சின்னதாக உருண்டை வந்து பிடிச்சிக்கலாம்.
ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்ன சின்னதாக வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வெயிலில் காயும். இந்த வடகம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு கீரைக்கு, சாம்பாருக்கு, காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே வந்து தாளித்து போடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இதே போல் சின்ன சின்னதாக வந்து உருட்டி ஒரு தட்டில் வந்து வச்சுட்டு வெயிலில் எடுத்துகிட்டு போய் காய வைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு வந்து இது காய வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் நம்ம அழுத்தமாக வந்து உருண்டை பிடிச்சி வச்சோம்னா உதிராமல் நல்லா காயும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த காய காய கொஞ்சம் சின்னதாக ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு வாரம் வந்து காய வச்சேன். நல்லா வந்து காஞ்சிடுச்சு. இதுக்கு மேலே காய வச்சா ரொம்ப வத்தலாயிடும். இப்போ இதெல்லாம் எடுத்து நான் ஒரு செராமிக் ஜாடியில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். எனக்கு பார்த்திங்கன்னா சில உருண்டையெல்லாம் வந்து உதிர்ந்துடுச்சு. அதனால் வந்து உருண்டையாக இருக்கிறதெல்லாம் நல்லா செராமிக் ஜாடியில் அடியில் வந்து வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இது வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து யூஸ் ஆகும். தூளாக இருக்கிறதெல்லாம் இப்போ வந்து ஒரு யூஸ் பண்ணுற செராமிக் ஜாடியில் எடுத்து வைக்கிறேன். இந்த வெயில் காலத்தில் இது போல் வடகம், வத்தல் இதெல்லாம் போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வடகம் போட்டு தாளித்தா குழம்பு, சாம்பார் எல்லாமே வந்து நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வருஷத்துக்கான வடகம் வந்து போட்டு கிச்சனில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி வந்து கூட்டு வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கும் வந்து வடகம் வந்து தாளித்து போடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வந்து எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் வடகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கூட்டில் வந்து எடுத்து போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.